களமிறங்கிய மூன்றாவது கண் கலகம் தொடங்கியது. அப்படியே ஸ்டன் ஆன எடப்பாடி இதை யோசித்திருக்க மாட்டாரே. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக உள்ளேயும் வெளியேயும் அடுத்தடுத்து நடக்கும் விஷயங்களால் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான அப்செட் ஆகியுள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முக்கியமாக அதிமுகவில் நடக்கும் மோதல்களுக்கு பின் மூன்றாவது கண் ஒன்று இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவில் கடுமையான உட்கட்சி மோதல் ஏற்பட்டுள்ளது. அதோடு அதிமுகவை எதிர்த்து அமமுக போன்ற கட்சிகளும் கடுமையாக களம் கண்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் செங்கோட்டையன் திடீரென கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த சந்திப்பில் அவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருந்தார். அதில் அதிமுக தொடர் தோல்விகளை தழுவி வருகிறது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை உடனே சேர்க்க வேண்டும். பத்து நாட்களில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபடுவேன் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் காலக்கெடு விதித்திருந்தார். அதன் பின் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை செங்கோட்டையன் சந்தித்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் உள்ள திருவுருவச் சிலைக்கு டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் ஒன்றாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். எடப்பாடி பழனிசாமி தான் எங்களின் எதிரி என்று டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் இணைந்து பேட்டி கொடுத்துள்ளனர். துரோகத்தை வீழ்த்தவே நாங்கள் மூவரும் இணைந்துள்ளோம் என்று கூறிய டிடிவி தினகரன் சசிகலா வருவதற்கு தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் விளக்கம் கொடுத்தார். ஊடகங்களிடம் பேசிய டிடிவி தினகரன், எங்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகமே பழனிசாமி தான்.
ஆனால் ஒரு பக்கம் வழக்கு தொடுத்தால் முழுமையாக அதை நம்பிக்கொண்டு இருக்காமல் திமுக கடுமையான கிரவுண்ட் வேலைகளை செய்து வருகிறது.
துரோகத்தை வீழ்த்தவே அமமுக தொடங்கப்பட்டது. அந்த துரோகத்தை வீழ்த்தும் வரை அமமுக ஓயாது.
திமுக பூத் ஏஜென்ட்டுகள், நிர்வாகிகள் பிஎல்ஓ அதிகாரிகளுடன் பயணம் செய்து வாக்காளர்கள் விடுபடாமல் இருப்பதை உறுதி செய்கின்றனர்.
துரோகத்தை வீழ்த்தி ஜெயலலிதா ஆட்சியை உருவாக்கவும் ஜெயலலிதாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் ஒன்றிணைந்துள்ளோம் என்று டிடிவி தினகரன் கூறியுள்ளார்.
ஒருவர் விடாமல் மக்களை சந்தித்து எப்படி ஃபார்ம் நிரப்ப வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், என்னென்ன ஆவணங்கள் தர வேண்டும் என்பதை தீவிரமாக விளக்கி வருகின்றனர்.
இதையடுத்து அதிமுக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் கே ஏ செங்கோட்டையனை அதிரடியாக நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி.
ஒரு கோடி வாக்குகள் கூட நீக்கப்படலாம் என்ற அச்சம் ஆளும் தரப்பிடம் நிலவுகிறது.
செங்கோட்டையன் அதன்பின் செய்தியாளர்களை சந்திக்கையில் தவெக கொடியை பார்த்ததும் கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டது என்று கூறினார்.
இதனால் திமுக நிர்வாகிகள் மொத்தமாக களமிறக்கப்பட்டுள்ளனர். பல மாவட்டங்களிலிருந்தும் வரும் தகவல்கள் திமுக பிரதிநிதிகள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுடன் வீடு வீடாக சென்று வாக்காளர் சரிபார்ப்பில் ஈடுபடுவதை சுட்டிக்காட்டுகின்றன.
ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். எடப்பாடி எதையோ நினைத்து பேசினார். அதற்கு பின் நடந்ததை பாருங்கள்.
திமுக நிர்வாகிகள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுடன் வீடு வீடாக சென்று பணிகளை செய்கின்றனர்.
ஒருவர் முன்னேற வேண்டும் என்றால் தன் காலிலே நடந்து செல்ல வேண்டும். பிறரின் முதுகில் ஏறி பயணம் செய்யக்கூடாது.
அதோடு மக்களுக்கு விண்ணப்பத்தை நிரப்புவதில் உதவி செய்கின்றனர்.
இபிஎஸ் மகன், மருமகன், மைத்துனர் தான் அதிமுகவை நடத்துகின்றனர்.
இது பாஜக தரப்பையே ஒரு கட்டத்தில் அப்செட்டில் ஆழ்த்தியுள்ளதா?
நாங்கள் முன்மொழிந்து இருக்காவிட்டால் இ பி எஸ் முதலமைச்சராக இருக்க முடியாது.
பீகாரில் இப்படி நடக்கவில்லை. இப்போது எஸ் ஐ ஆர் நடக்கும் மேற்கு வங்கத்தில் கூட இப்படி நடக்கவில்லை.
தொகுதி மேம்பாட்டுக்காக நான் செய்ததை விட எடப்பாடியில் அவர் செய்யவில்லை.
ஆனால் திமுக மொத்தமாக களமிறங்கிவிட்டது.
இ பி எஸ் முதலமைச்சராக வாய்ப்பு தந்தவர் சசிகலா.
ஒரு பக்கம் வழக்கும் போட்டுவிட்டு இந்த பணிகளை தீவிரமாகவும் இன்னொரு பக்கம் செய்கிறார்கள்.
ஆனால் அவரையே கொச்சையாக பேசினார்.
பிஎல்ஓ அதிகாரிகள் போனால் கூடவே நான்கு திமுக நிர்வாகிகள் மக்களுக்கு உதவ நிற்கிறார்கள்.
கட்சிக்கு உழைத்தவர்களை மறந்துவிட்டு பணக்காரர்களுக்கு சீட் வழங்கியவர் இ பி எஸ். அதிமுகவை பாதுகாத்த பாஜகவை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலின் போது கழட்டிவிட்டார்.
ஆனால் பாஜக அதிமுக நிர்வாகிகளைத்தான் காணவே இல்லை. திமுக இந்த பணிகளை மொத்தமாக கண்ட்ரோல் எடுத்துவிட்டது என்று பாஜக தலைவர்கள் பலர் புலம்ப தொடங்கிவிட்டார்களா?
தன்னை சுற்றியிருந்த யாரையும் அதிமுகவில் இருந்து ஜெயலலிதா நீக்கியது இல்லை. இரண்டாயிரத்து ஒன்பதில் இவரை நீக்கினார் என்று செங்கோட்டையன் கூறியுள்ளார். செங்கோட்டையனின் இந்த தொடர் எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமியை கடுப்பாக்கியுள்ளது.
இவர்களையெல்லாம் இயக்குவது ஒரு மூன்றாவது கண் என்று கூறப்படுகிறது. அதாவது ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் போன்றவர்கள் அவ்வளவு எளிதாக பாஜகவை எதிர்த்துவிட்டு அதிமுக கூட்டணியை முறித்து செல்ல மாட்டார்கள். ஆனால் அதை இவர்கள் செயல்படுகிறார்கள் என்றால் இவர்களுக்கு பின் பெரிய கை ஒன்று இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இவர்களுக்கு பின் மூன்றாவது கண் ஒன்று இவர்களை இயக்கலாம் என்று கூறப்படுகிறது. அது பாஜகவை சேர்ந்ததாக இருக்கலாம். எடப்பாடிக்கு எதிராக அந்த கண் காய் நகர்த்தி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. எடப்பாடிக்கு எதிராக ஒரு அணியை உருவாக்க அந்த நபர் தீவிரமாக முயன்று வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.